Welcome to my DD family. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஊறுகாய் தொக்கு தாங்க. ஸோ என்னடா ஊறுகாய் தொக்கு அப்படின்னு சொல்கிறோமே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ நம்ம தக்காளியில் செய்யக்கூடியது தாங்க தொக்கு. நம்ம ஊறுகாய் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செய்யலாம், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். ஸோ இப்போ தக்காளி வந்து ரேட் கம்மியாகவே இருக்குது. இப்போ வாங்கி நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா போதுங்க. சாதம் சுட சுட சாதம் வச்சுக்கிட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா இதை நீங்கள் விடவே மாட்டீங்க. தக்காளி கிடைக்கிறப்பெல்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அது எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. கூடவா ஆல் இன் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போடுறதே ரொம்ப லேட்டாக தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா நமக்கு டைம் வந்து கிடைக்கிறதில்ல. ஸோ அபிஸ் ஃபார்மில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுனால இதில் வந்து காமிக்க முடியல. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஃபார்ம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், பூசு வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். நிறைய வந்து கார்டனிங்கை பற்றி நான் நிறைய டிப்ஸ் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம ரினோவேட் பண்ணுறது, நம்ம என்னென்னலாம் செடி வச்சுருக்கோம் அப்படின்றதையும் அந்த கார்டன் வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அபிஸ் ஃபார்மையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி ஊறுகாய் செய்யறதுக்கு நமக்கு எந்த அளவுக்கு தக்காளி வேணுமோ அந்த அளவுக்கு வாங்கிக்கலாம். உங்களுக்கு நிறைய குவான்டிட்டி தேவை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தக்காளி வாங்கிக்கோங்க. நான் வந்து ஒரு 5 கிலோ தக்காளி வாங்கியிருக்கேங்க. ஸோ 15 ரூபாய் கிலோ தக்காளி அப்படின்னு சொன்னதுனால 5 கிலோ வாங்கிட்டேன். இல்லை 2 கிலோ 3 கிலோ போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வாங்கி செஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டியும் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற பொருளெல்லாம் எவ்வளோலாம் அப்படின்றத நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணியே நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து 5 கிலோ தக்காளி வாங்கினேன் இல்லைங்களா, அந்த 5 கிலோ தக்காளியும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இந்த தக்காளி வந்து ரொம்ப பழமாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், கெட்டியமாக இருக்கும் இல்லையா? நம்ம ஒரு தக்காளி எடுத்தோம்னா அந்த மாதிரி இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. வாஷ் பண்ணி நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்காச்சு. அதை ஒரு ட்ரம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பிரியாணி ட்ரம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ இல்லைன்னா பெரிய கடாய் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுவுமே எடுத்துக்கலாம். தக்காளி வந்து கம்மியாக தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா சின்ன கடாய் எடுத்தால் கூட போதும். நம்ம வந்து 5 கிலோ 6 கிலோ அந்த மாதிரி வாங்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரம் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. இல்லைன்னா பெரிய கடாயாக இருந்தாலும் பெஸ்ட்டு. ஸோ ஏன்னா நமக்கு வந்து அதை நல்லா வந்து கிண்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அது சொத கொதன்னு அப்படியே கொதிக்கும் பொழுது தண்ணி வந்து கையிலெல்லாம் படுங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். இன்னொரு விஷயம், தக்காளி வந்து சைஸ் பார்த்து வாங்கிக்கோங்க. அதாவது நல்லா சொத்தை இல்லாத தக்காளியாக வாங்கிக்கோங்க, கெட்டியமாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. கலர் இதே மாதிரி இருக்கணும். அதுக்குன்னு பச்சை காயெல்லாம் வாங்கி செய்யக்கூடாது, சரியா? இப்போ நான் வந்து அந்த ட்ரம்மில் வந்து போட்டுக்கிட்டேன். 5 கிலோ தக்காளி எவ்வளோ குவான்டிட்டி வந்திருக்கு பாருங்க. ஸோ இதில் வந்து போட்டுக்கிட்டு நம்ம கல்லுப்பு தான் ஆட் பண்ண போகிறோம். கல்லுப்பு வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கிறேன். 5 கிலோ தக்காளிக்கு நம்ம ஒரு 1/4 கிலோ புளி போட்டால் போதுங்க. ஸோ அதை எல்லாமே அதில் போட்டு நல்லா வந்து மூடி போட்டு மூடி வேக வச்சுருங்க. இன்னொரு விஷயம், இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே படக்கூடாது. சிம்மிலேயே வச்சு நான் வேக வைக்கிறதுனால அதுலேயே வந்து தண்ணி வந்துடும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நம்ம கையில் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. தண்ணி படாமல் நம்ம செஞ்சோம்னா நல்லா ரொம்ப நாளைக்கு வந்து இருக்கும், கெடாது ஊறுகாய். இந்த தக்காளி பாதி வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம வந்து ஒரு 1/4 கிலோ நீட்டு மிளகாய் இருக்கும் இல்லையா, காஞ்ச மிளகாய், வர மிளகாய், அதை வந்து போட்டுக்கோங்க. ஒரு 1/4 கிலோ குவான்டிட்டி நான் சொல்லியிருக்கேன் கிராமு. ஸோ அதையும் வந்து அதில் போட்டு நல்லா கிண்டி ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டுருங்க. நல்லா கலரியும் விடுங்க நல்லா. அது வந்து நல்லா அந்த எசன்ஸ்லாம் வந்து ஊறும். அதுக்கப்புறமா அதை இறக்கி ஆற வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, நல்லா பேஸ்ட் மாதிரி. அடுத்து அதே ட்ரம்மை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி நல்லா காய வச்சுருங்க. அடுப்பில் வச்சு காய வச்ச பிறகு ஒரு 300 கிராம்லேருந்து 400 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும் இந்த ஊறுகாவுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். ஸோ இந்த கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியணும். இந்த எண்ணெயுமே வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து கெடாமல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு 10லேருந்து ஒரு 15 வரமிளகாவை தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயங்க, பூண்டு வந்து 1/4 கிலோ பூண்டு எடுத்துக்கோங்க. உரிச்சி வேக வச்சும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நமக்கு வந்து ஊறுகாவிலேயே நல்லா வந்து தென்படணும், அந்த ஊறுகாய் சாப்பிடும் பொழுது பூண்டோட ஃப்ளேவர் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக ஒரு தட்டு தட்டி இதில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உரிச்சி நம்ம வேக வைக்கும் போதே கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். இதை நீங்கள் தோலோட போட்டாலும் சரி, இல்லை உரிச்சி போட்டாலும் சரி, நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இந்த ஊறுகாய் தொக்குல நம்ம சாப்பிடும்பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1/4 கிலோ பூண்டு போதுங்க. புளியும் 1/4 கிலோ தான் சொல்லியிருக்கேன், மிளகாவும் 1/4 கிலோ தான் சொல்லியிருக்கேன். இதில் ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலையும் வந்து உரிச்சி போட்டு தாளிச்சிக்கலாங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்முலேயே வச்சுக்கோங்க. அது நல்லா வந்து ட்ரை ஆகணும், அந்த தண்ணியெல்லாம் போகிற வரைக்கும். அடுத்து நம்ம வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ண போகிறோம். எல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு நல்ல பொருட்கள் தான் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இருக்காது, குழந்தைங்களும் சாப்பிடலாம். கடையில் வாங்குற மாதிரி எல்லாம் கிடையாது இந்த ஊறுகாய். அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம 5 கிலோ தக்காளிக்கு எவ்வளோ குவான்டிட்டி சொல்லியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இது நீங்கள் கம்மியாக போட்டுக்கிட்டாலும் சரி, அதிகமாக போட்டுக்கிட்டாலும் சரி, தக்காளி அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி கொஞ்சம் கூடவோ இறக்கவோ போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ நல்லா வந்து வதக்கி சுருள வந்துருச்சு பாருங்க. அந்த தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க இந்த தக்காளி தொக்கு. இதை வந்து நம்ம ஒரு பாட்டில், கண்ணாடி பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணி. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, வெளியே வைக்காதீங்க. வெளியே வச்சிங்கன்னா 2-3 நாள்லேயே வந்து கெட்டு போயிடும். அதனால தான் சொல்கிறேன், இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு வேணுன்றப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கண்ணாடி பாட்டிலுமே நான் வந்து டிமார்ட்டில் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ இந்த ஊறுகாவுக்காக இந்த பாட்டில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. 5 கிலோ தக்காளி வந்து இந்த அளவுக்கு குவான்டிட்டி வந்திருக்கு. எக்ஸ்ட்ராவே இருக்கிறத நாங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.